அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டு கொடுத்துருவோம். அவங்க வந்து இப்போ பலசர கடை வச்சுருக்காங்கன்னா பலசர கடையில் வச்சுக்கலாம். கம்பெனி வச்சுருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உருவுகளை ஏற்றி கொடுத்து கொஞ்சம் பெரிய இந்த ரெண்டு மையும் எப்படி செய்யறதுன்றதை நான் கண்டிப்பாக கற்றுக் கொடுத்துருவேன். அதே மாதிரி அந்த மையை வந்து நீ உபாசனை எடுக்கிறதுக்கும் அதை நீ அது வரைக்கும் யூஸ் பண்ணுறதுக்கும் நான் ரெடி பண்ணி கையில் கொடுத்துருவேன். அது ஒரு கவசமாக நின்று அதை காக்கும். ஒரு தொழிலுக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு போனாலும் சரி, அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வகையான மூலிகைகளை வந்து காப்பு கட்டி எடுத்து சிறப்பாக அதை நிழலில் வந்து உணர்த்தி அது முடம் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். சாம்பிராணியும் கொடுக்குறோம்மா. நாங்கள் வந்து மையின்றது வந்து ஒரு நாலு வகை தான். நாலு வகை என்ற மையம் வந்து எதுக்காக அப்படின்னா, மையை வந்து அது எப்படி செய்கிறதுன்றதையும் நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். அந்த மையும் கொடுத்துருவோம். பண வரவுகள், கொஞ்சம் ஒரு லட்சுமி கடாட்சியங்கள், ஒரு கெட்டதுகள் வெளியில் அகன்று தெய்வங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு உண்டான அறிகுறிகளை நம்ம தெளிவாக பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு பள்ளி கெவிலி சவுண்டு கண்டிப்பாக தகடுலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கணவன் மனைவி வசியம்னு சொல்லுவாங்க இல்லையா, கணவன் மனைவி வசியம், ஒரு சொட்டு ரத்தம் உள்ளே விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் அதை வந்து நம்ம ஒரு ரெண்டு சொட்டு கையில் விட்டு இப்படி லைட்டாக கையில் விட்டுட்டு இப்படி தேய்ச்சிட்டு, ஒரு கணவன் ஒரு பேச்சு கேட்கல, குழந்தைகள் பேச்சு கேட்கலன்னு சொன்னால் அவங்கள வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அந்த மாதிரி தரணும்.
நீங்க இவ்வளோ மைகள் வச்சிருக்கீங்க.
ம்
இந்த மையெல்லாம் நீங்களே ரெடி பண்ணி குடுக்குறீங்களா?
கண்டிப்பாக இதை வந்து இந்த மை வந்து நாங்களே ரெடி பண்ணி கொடுக்குறோம். இது என்ன காரணத்துக்கு அப்படின்னா, குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, குழந்தைகளுக்கு வந்து கண் திருஷ்டி, ஓமளிப்பு, மற்ற வந்து இந்த ஒரு குழந்தைகள் இருந்தாலும் ஒரு பார்வைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அழகாக இருக்குது செய்யுதுன்னு கொஞ்சம் பார்வைங்க, அந்த கண்ணு படுதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயம். இது பெரியவங்களும் பயன்படுத்தலாம் அதிகமாக. நமக்கு வந்து அந்த கண் திருஷ்டி, ஓமளிப்பு இந்த மாதிரி இதுகள்லாம் வராது. ஏவல்கள் இருந்தாலும் அதை திருப்பி அடிக்கக்கூடியது. ஒருத்தவங்க ஏவி விட்டாலும் கூட திருப்பி அடிச்சிடும். அந்த அளவுக்கு இதில் வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இது அது ஒரு கவசமாக நின்று அதை காக்கும். அந்த ஒரு ஒரு தொழிலுக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு போனாலும் சரி, எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் இதை வச்சுட்டு போனோம்னா இது வந்து ஒரு கவசம் மாதிரி தாங்கும். குழந்தைகளுக்கு வந்து இந்த கண் திருஷ்டி, ஓமளிப்புகள் வந்து வராது. நம்ம பெரியவங்களுக்கு வராது, சின்னவங்களுக்கு யார் வேணாலும் வைக்கலாம். இது அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இது. இது வந்து முழுக்க முழுக்க வந்து நம்ம மூலிகையை வந்து கொண்டு செஞ்சுருக்கோம். அந்த மூலிகையை வந்து எடுத்து முறை பிரகாரம் நம்ம வந்து பார்த்தா தெரியும். இது வந்து நம்ம முடம் போட்டு நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து கால நேரத்தில் வந்து மூலிகைகளை வந்து அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வகையான மூலிகைகளை வந்து காப்பு கட்டி எடுத்து சிறப்பாக அதை நிழலில் வந்து உணர்த்தி அது முடம் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இதை எடுத்து வச்சு இந்த இதை வந்து இது கூட வந்து கொஞ்சம் வாசனை திரவியங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் விஷயங்கள்லாம் சேர்க்கணும். இந்த மூலிகை கூட சேர்த்து அந்த மந்திரத்தை உரு கொடுத்து அரைச்சி எடுத்து அந்த ம மைக்கு வந்து உயிர் கொடுத்து உரு ஏற்றி வச்சுருப்போம். வேணுன்ற நபர்களுக்கு வந்து நம்ம அதை கொடுத்துருக்கோம். இப்போ வரைக்கும் வாங்கிட்டு போனவங்கெல்லாம் வந்து நல்லா இதாக பண்ணியிருக்காங்க. இந்த மை வந்து குழந்தைகளுக்கு வச்சு விட்டாலும் நல்லா தூங்குவாங்க, நல்லா தூங்குவாங்க செய்வாங்க. யாரும் தூக்குறவங்க அந்த ஒரு கண் ஒரு ஒரு ஆசையோடு இது பண்ணுவாங்க இல்லையா, சில பேர் அந்த கண் படுங்கிற அந்த இதெல்லாம் படாது. பெரியவங்களுக்கும் அது பாதிக்காது. ஒரு இந்த ஏவல், கண் திருஷ்டி, பில்லி சூனி அந்த மாதிரிலாம் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் வச்சதுன்னா நம்ம ஒரு மனிதருக்கு பாதிக்க ஒரு சிம்டம்ஸ் தெரியும் இல்லையா, அது தெரியாது. அது அப்படியே ஸ்தம்பனமாக்கி நிப்பாட்டிடும். இது வந்து முழுக்க முழுக்க என்ன மூலிகை அப்படின்னா ரெண்டு மூலிகை மட்டும் மெயினானதை சொல்கிறேன். ஊமச்சாங்காயின்றது வந்து எல்லாத்துக்குமே தெரியும், பார்த்துருப்பீங்க. அதை வந்து முறப்பிரகாரம் காப்பு கட்டி எடுக்கணும். அது மாந்திரியத்தை ஸ்தம்பனம் பண்ணக்கூடிய விஷயம். மாந்திரியத்தை வந்து அப்படியே நிப்பாட்டிடும், வேலை செய்ய விடாமல் நிப்பாட்டிடும். ஒரு பதினோரு காயெல்லாம் வீட்டில் கொண்டு வந்து வச்சிருந்தோம்னா அது வேலையே செய்ய விடாத அளவுக்கு நிப்பாட்டிடும். அந்தளவுக்கு அதில் பவர் இருக்குது. அது கூட வந்து அதோட விதை எடுத்து நல்லா காய போட்டு பேய் மிரட்டி பெருந்தும்பன்னு சொல்லுவாங்க. அந்த பெருந்தும்பை அது வந்து ச பேய் மிரட்டினா அதில் வந்து விளக்கு போட்டாலே வீட்டுக்குள்ளே வந்து பேய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வராது, நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து முறை பிரகாரம் காப்பு கட்டி எடுத்து அதை வந்து நிழலில் உணர்த்தி, அது இல்லாமல் வந்து துன்பத்தை தீர்க்கக்கூடியது சிறுதும்பை. சிறுதும்பை துன்ப துன்பத்தை தீர்க்கக்கூடியது. அப்போ துன்பத்தை தீர்க்கக்கூடியதுன்னு சொன்னால் உங்களோட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. அதையும் நிழலில் உணர்த்தி இன்னொரு மூலிகை இருக்குது, அது வந்து அந்த பேர் சொல்லக்கூடாது. அதை வந்து நம்ம கண்ணில் தான் கை நீட்டி தான் பார்க்கணும், செய்யணும், அது பேர் சொல்லக்கூடாது. அந்த ஒரு மூலிகையும் பண்ணி எடுத்து நிழலில் உணர்த்தி அதை வந்து நாங்கள் முறை பிரகாரம் மூ மூ மூட்டம் போட்டு அதை கருக்கி எடுத்து அதை வந்து நாங்கள் அது கூட கொஞ்சம் வாசனை திரவியங்கள் இது போல் காரியங்களை செய்து உரு கொடுத்து நல்லா ஒரு ஒரு ஆயிரத்தெட்டு ரெண்டாயிரத்தெட்டு இந்த போல் ஒரு மைக்கு தகுந்தாற் போல் உரு கொடுத்து அந்த மையை நாங்கள் ஏற்றி வச்சுருப்போம். இது வந்து குழந்தைகளுக்கு, தொழிலுக்கு போகிறவங்க, கெட்டதுக்கு போகிறவங்க, நல்லதுக்கு போகிறவங்க, ஒரு மனிதனாக பிறந்தவங்களுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு கண்ணடி, ஒரு கண் திருஷ்டி, ஓமளிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அப்படி ஆளுகளுக்கு வந்து இதை வச்சுட்டு போகணும்னு சொல்லி சொன்னால் வேறு எதுவும் கெட்டது நாடாது, பாதிக்காது. இந்த மாதிரி ஒரு உள்ள விஷயம்.
இந்த கண் திருஷ்டி, ஏவல் இந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் தான் மையெல்லாம் குடுக்குறீங்களா? இல்ல மத்தபடி வேற விஷயங்களுக்கெல்லாமே குடுக்குறீங்களா?
அதாவது வந்து சாம்பிராணியும் கொடுக்குறோம்மா. நாங்கள் வந்து மையின்றது வந்து ஒரு நாலு வகை தான். நாலு வகை என்ற மையம் வந்து எதுக்காக அப்படின்னா, இந்த பயிற்சிக்கு வர்றவங்களுக்கு வந்து உபாசனை எடுக்கிறவங்களுக்கு வந்து மை கண்டிப்பாக வந்து இயந்திரத்தில் மை தடவணும். அந்த வசிய மை, அந்த வசிய மை ஒன்று தடவி கொடுத்துருவோம். ரெண்டாவது எட்டு விதமான அந்த விஷயத்துகளை செய்வதற்கு ஒரு ஸ்டம் மை அது கண்டிப்பாக வேணும். அந்த மையை வந்து அது எப்படி செய்கிறதுன்றதையும் நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம், அந்த மையும் கொடுத்துருவோம். ஏன்னா அது அவங்க உபாசனை எடுக்கணும், அந்த எட்டு விதமான அந்த அதை செய்ய வரைக்கும் அவங்களுக்கு அது வேணும் இல்லையா, அதனால் அதை கொடுத்துருவோம். அந்த ரெண்டு விதமான மை. இப்போ மூணாவது வந்து இந்த கண் திருஷ்டிக்குள்ளது அப்படின்னு. அப்புறம் வந்து ஒரு சாம்பிராணி வந்து நாங்கள் தயார் பண்ணுறோம். அந்த சாம்பிராணி வந்து என்ன அப்படின்னு கேட்டால், வீட்டுக்குள்ளே வந்து பள்ளி சவன் அடிக்காது. ஒரு மாதிரி என்னதே நம்ம அலசுனாலும் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கெட்ட வாடைகள் அடிக்கும், பூசணம் பிடிச்ச மாதிரி வாடை அடிக்கும். சில பேர் வந்து இந்த வீட்டில் என்ன நடந்திருக்கு செஞ்சிருக்குன்னு தெரியாது, வாடகைக்கு வீடுகள் மாறி பொழப்பு நடத்துகிறவங்களாம் நிறையா பேர் இருக்காங்க. அப்படி உள்ள ஒரு விஷயத்துகளை வந்து நாங்கள் வந்து ஒரு சாம்பிராணி தயாரித்து கொடுக்குறோம். அந்த சாம்பிராணி என்ன பண்ணோம்னா, வீட்டில் முழுக்க முழுக்க வந்து பள்ளி சவணங்கள் அந்த துர்நாற்றத்துகளை வெளியேற்றி அந்த குடும்பத்துக்குள்ளே வந்து ஒரு விளக்கு போட்டோம்னா அந்த விளக்கு அணைச்ச உடனே ஒரு கருக்கு ச ஒரு சுமல் வரும் இல்லையா, அந்த வாடைகள் வந்துட்டாலே குலதெய்வம் அங்கே இருக்குன்றதை அதை நம்ம சுட்டி காமிக்கிற அளவுக்கு அந்த சாம்பிராணி வந்து சிறப்பாக வேலை செய்யும். ஒரு நல்ல தூக்கம், முகத்தில் வந்து ஒரு லட்சுமி கடாட்சியங்கள், அந்த புகை நம்மளுக்கு படும்போது நம்ம உடம்புல எது இருந்தாலும் வெளியேறிடும். நாள் படும்போது அதை நம்ம திருப்பி போட்டுகிட்டே இருக்கும்போது வெளியேறிடும். பண வரவுகள் கொஞ்சம் ஒரு லட்சுமி கடாட்சியங்கள், ஒரு கெட்டதுகள் வெளியில் அகன்று தெய்வங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு உண்டான அறிகுறிகளை நம்ம தெளிவாக பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு பள்ளி கெவிலி சவுண்டு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வீட்டுக்குள் வேறு ஏதாச்சும் ஏன்னா இப்போ தெரியாதுல்ல, ஒரு வாடகைக்கு ஒரு வீட்டுக்கு வர்றாங்க, அங்கே யார் மரணித்துட்டாங்களோ இல்லை ஒரு ஏவல் பிரச்சனையோ ஏதாச்சும் முன்கூட்டி இருந்துச்சுன்னா தெரியாது. இப்போ அவங்க வந்து அந்த வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்ட காலத்துக்கு போயிடுவாங்க. அப்போ இந்த சாம்பிராணியை வாங்கி அவங்க போட்டு போடும்போது என்ன ஆகும்னா எதுவும் இருந்தாலும் வெளியேறிடும். அப்போ தான் வீடு பால் காய்ச்சி குடியேறின மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும். அதை வந்து அவங்க வீடு முத வந்து கழுவிட்டு உப்பு உப்பு மஞ்சள் பொடி பச்சை கற்பூரம் போட்டு நல்லா வாளியில் இது பண்ணி நல்லா வீட்டுக்குள்ளே வந்து நல்லா உப்பு உப்பை வச்சு நல்லா கழுவி உப்பை நல்லா கலக்கி நல்லா வீட்டை ஃபுல்லாக தொடச்சி கழுவி எடுத்துட்டு அதுக்கு பிறகு பச்சை கற்பூரம் மஞ்சள் உப்பு நல்லா நுணுக்கி விட்டு நல்லா போட்டுட்டு நல்லா வீடு ஃபுல்லாக தொளிச்சு விட்டுட்டு அதுக்கு பிறகுமா வந்து இந்த சாம்பிராணியை வந்து வீடு ஃபுல்லாக போடணும். குலதெய்வத்துக்கு விளக்கு போட்டு இந்த சாம்பிராணி உள்ளே போடும்போது அது உங்களுக்கு வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு ஆறு இல்லைன்னா ஒரு பத்து பன்னெண்டு அந்த உங்களுக்கு தகுந்தது மாதிரி போகும்போது, ஏன்னா பிரச்சனை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் தள்ளி போகும். ஈஸியான பிரச்சனைகளாக இருந்துச்சுன்னா அது ஒரு ஒரு வாரத்திலே தெரிஞ்சிடும். அப்புறம் அப்படிமா போகும். இதை தொடர்ந்து வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளெல்லாம் போட்டுட்டாங்க அப்படின்னா டோட்டலாக அவங்களோட பிரச்சனையை அகன்றும் அகன்றும். அவங்களுக்கு அந்த ஒரு தொழில் பண்ணாங்கன்னா அதில் வருமானம் எப்படி வருது, இந்த தொழிலை எப்படி பண்ணுறோம், அந்த மாதிரி இதுக்கு போயிடும். இந்த பிரச்சனைன்றதுக்கே போகாது, டோட்டலாக நகன்றும். அப்போ அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு விசேஷமானது இந்த சாம்பிராணி. இதை நாங்கள் தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஒரு நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு ஆளுக்கு இப்போ நாங்கள் தயாரித்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனால் அவங்க நல்லா ரிசல்ட்டை தான் சொல்லியிருக்காங்க இதுவரை.
இப்போ வந்து நீங்கள் இங்கே கம்பத்தில் நல்ல கேரளா ஒட்டி இருக்கீங்க. நீங்கள் பண்ணுற இந்த மை எல்லாமே மூலிகை வச்சு தான் பண்ணிகிட்ருக்கீங்களா?
கண்டிப்பாக மைக்கு வந்து குறைஞ்சது ஒரு ஒவ்வொரு மைக்கு வந்து மாறும். அதை வந்து அந்த மைக்கு தகுந்தது போல் அதை பூஜை கட்டி எடுத்து அதை நம்ம பண்ணிக்கலாம். சில மைக்கு வந்து அந்த வசியத்தன்மைக்கு உள்ளது வந்து ஒரே இதாக தான் வரும். மற்றபடி அந்த கெட்டதுக்கு செய்கிறது நல்லது செய்கிறது இந்த மாதிரி அஷ்டகங்கள் அந்த அது மாதிரி வரும் இல்லையா, அந்த வீட்டுகளில் நம்ம இப்போ சொன்னோம் இல்லையா, அந்த குழந்தைகளுக்கு அந்த இது மாதிரி வர்றதுக்கெல்லாம் வந்து அதுக்கு வந்து வேறு மாதிரி மூலிகைகள் மாறுபட்டு வரும். இப்போ இந்த சாம்பிராணிக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாமே வந்து மூலிகை மரத்துக்குள்ளது தான். வில்வ மரம், வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம், துளசி வேறு, கருந்துளசி வேறு, நம்ம தொட்டாச்சினிக்கி அந்த இது வேறு, குப்பை மேனி, அந்த மாதிரி இதுகள் வந்து அமாவாசை பௌர்ணமிகளில் வந்து காப்பு கட்டி உத்தரவு வாங்கி அதுக்கு வந்து நம்ம ஒரு மஞ்சள் தண்ணி இது பண்ணி அதை முறைப்பிரகாரம் எடுத்து நிழல்ல காய வச்சு அதை நம்ம பண்ணுறோம். அது வந்து மற்ற அரச இலை வந்து மிகப்பெரிய மூலிகை, வில்வம் வந்து அதை காட்டிலையும் ஒரு மூலிகை.
அந்த வேப்ப மரம் வந்து அதை நம்ம சொல்லவே வேண்டாம், அந்த மாதிரி ஒரு இது. இதெல்லாம் வந்து அந்த சாம்பிராணியோட கனெக்ட் ஆகுது. அப்படிலாம் இதெல்லாம் வந்து கனெக்ட் ஆகும்போது இப்போ வந்து கருந்துளசி வேறு, துளசி வேறு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உள்ளே வருது. இது கூட இன்னும் ஒரு வந்து ஒரு நாலு ஒரு மூலிகையோட சேர்க்குறோம் உள்ள. அது ரொம்ப பவர்ஃபுல்லானது விஷயம், அதை சொல்லக்கூடாது. ஏன்னா அது வந்து தெரிஞ்சால் அது வந்து வேஸ்ட் பண்ணுறதுக்கு நிறையா தெரிஞ்சாலே அதை எடுத்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை எடுத்து நல்ல முறைக்கு பயன்படுத்திட்டா தெரியாது, அதை வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அது போயிடும். ஏன்னா அது கிடைக்காத ஒரு அரிதான ஒரு பொருள். அதை நாங்கள் ராவி ரொம்ப கண்டுபிடிச்சி எடுக்க மலை பிரதேசத்தில் தான் எடுக்க மாதிரி இருக்குது. அப்போ அதெல்லாம் அதோட வந்து கலந்து அதை நம்ம முறை பிரகாரம் அதை நம்ம செய்யும்போது அந்த மூலிகைத்தன்மையான ஒரு வீட்டுகளுக்குள்ளே வந்து ஒரு சாசம் அந்த தெய்வங்களுக்கு சம்மந்தப்பட்டு. இப்போ வேப்ப மரம் பார்த்திங்கன்னா மாரியாத்தாளுக்கு உகந்தது, காளியாத்தாளுக்கு உகந்தது, அரச மரம் விநாயகருக்கு உகந்தது, வில்வம் அப்பன் சிவனுக்கு உகந்தது, ஆலாமரம் வந்து எல்லா தெய்வமும் உட்காரக்கூடிய ஒரு விஷயம், துளசி பெருமாளுக்கு உகந்தது, கருந்துளசியும் பெருமாளுக்கு இது மாதிரி உகந்தது. ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த நல்ல ஒரு பச்சளை மருந்து கூட மாதிரி வரும். இதுபோல் இந்த மூலிகைகள் வந்து குப்பைமேனின்றது வந்து சராசரியாக வந்து இந்த கை எரிச்சல் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கை எரிச்சலில் உள்ள நபர்கள் வந்து அந்த குப்பைமேனியை பிடுங்கி வலது கையில் இருக்கிறது இடது கையும், இடது கையில் இருக்கிறது வலது கை இப்படி நல்லா தேய்ச்சிட்டு இப்படி போட்டாங்கனாலே அந்த எரிச்சல் மாறிடும். அந்த அளவுக்கு அது பவர்ஃபுல்லானது. அது காப்பே கட்ட வேண்டாம், அந்த அளவுக்கு அதுக்கு பவர் இருக்குது. தொட்டாச்சினிங்கன்றது வந்து ரொம்ப ஒரு ஈர்ப்பு சக்தி அதுக்கிட்ட அதிகமாகவே இருக்குது. ஈர்ப்பு சக்தி அதிகமாகவே இருக்குது. அது இந்த மூலிகையில் சேர்க்கும்போது அது ஈர்ப்பு கொடுக்கும், இந்த தெய்வத்தில் ஈர்ப்பு கொடுக்கும், இந்த கெட்டதை வெளியேற்றி கொடுக்கும். இதெல்லாமே வந்து புனிதமான ஒரு மூலிகை தான். அதுலேருந்து அந்த இலைகள் தான் நம்மளுக்கு தேவை. செடிகளோட வேர்களும் மரத்துகளோட கிளைகள் இலைகள் இதுதான் நம்ம செய்கிற முறையோடு அதை நம்ம செஞ்சு பண்ணுறோம். பண்ணும்போது அதுக்கு உரு கொடுத்து செய்யும்போது அந்த காத்தாக பிரபஞ்சத்தோட பழகும்போது அது சிறப்பாக வேலை செய்யுது.
இந்த தகடுகள்லாம் வச்சிருக்கீங்க,
அதெல்லாம் வந்து இந்த தகடுலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கணவன் மனைவி வசியம்னு சொல்லுவாங்க இல்லையா, கணவன் மனைவி விஷயம், இந்த பிள்ளைய வந்து பயந்து போகாமல் இருக்கிறதுக்கு, தொழில்களுக்கு அந்த மாதிரி வந்து இதில் வந்து முறைப்பிரகாரம் வந்து சக்கரம் போட்டு அவங்களோட பிரச்சனைகளை எழுதி என்ன தொழில் செய்கிறாங்களோ அந்த தொழிலை போட்டு அதில் வந்து மை தடவி அவங்க தொழில் இப்போ ஒரு கணவன் மனைவி வசதி பண்ணணும்னா அவங்களோட தலைமுடி ஃபோட்டோஸ் இல்லைன்னா அவங்களோட துணி அந்த மாதிரி கணவன் அவங்களும் ஒரு ஒற்றுமையாக வாழ்றதற்காக இதை வந்து சுருட்டி கட்டி சக்கரத்துக்கு உயிர் கொடுத்து அந்த மூலமந்திரத்தை செவிச்சு பூஜையில் வச்சு கொடுத்தோம்னா அது வந்து ஒரு நாலு அஞ்சு நாள் ஒரு ஏழு நாள் எட்டு நாளில் அவங்களோட பிரச்சனை தகுந்த போல் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ அவங்களுக்கு பிரச்சனை ஏதாச்சும் ஒரு செய்வன கோளாறுகள் இருந்துச்சுன்னா அதை விருத்தி பண்ணிட்டு போட்டோம்னா சட்டுன்னு வேலை செய்யும். அப்படி எதையுமே விருத்தி பண்ணாமல் கொடுத்தோம்னு சொல்லி சொன்னால் குறைஞ்சது வந்து அது வேலை செய்கிறதுக்கே ஒரு பதினஞ்சு நாள் பதினேழு நாள் ஆயிரும். ஏன்னா அதை கேப் கிடைக்கும்போது தான் அதோட வேலைகளை செஞ்சு முழுமையாக போய் உள்ளே உட்கார முடியும். அந்த மாதிரி செய்யும். இது கணவன் மனைவி விஷயம், தொழில்களுக்கு, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து பயப்படாமல் இருக்கிறதுக்கு தாயத்து போகிறது, மந்திரிச்சு விட்டு போகிறது, அந்த மாதிரி விஷயத்துகளுக்கு இது செய்யலாம். இதை வந்து வச்சு எல்லாத்துக்குமே செய்யலாம். இந்த இயந்திரம் வந்து எல்லாத்துக்குமே செய்யலாம். நம்ம அதிகமாக நல்ல விஷயத்துகளுக்காக மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
தொழில் சார்ந்து அந்த விஷயத்துக்கு எதுவும் செஞ்சு கொடுக்குறீங்களா ஐயா?
தொழில் சார்ந்து செய்து கொடுக்குற விஷயம்ன்றா நிறையா இருக்குங்கம்மா. அதாவது வந்து இயந்திரம் மூலியமாக வந்து நம்ம தொழிலுக்கு போடலாம். இடுப்பில் கட்டிக்கிற மாதிரி, கழுத்தில் போட்டுக்கிற மாதிரி, அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி குடுவை முறைன்னு ஒன்று இருக்குது. அதாவது மண்பானை, சின்ன குட்டி மண்பானையில் வந்து குடுவை மாதிரி போட்டு அவ அதில் வந்து உயிரேற்றி உரு கொடுத்து வச்சுருவோம். அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டு கொடுத்துருவோம். அவங்க வந்து இப்போ பலசர கடை வச்சுருக்காங்கன்னா பலசர கடையில் வச்சுக்கலாம். ஒரு கம்பெனி வச்சுருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உருவுகளை ஏற்றி கொடுத்து கொஞ்சம் பெரிய பிரமாண்டமாக கொஞ்சம் நல்ல உருவுகளை ஏற்றி கொடுத்து கொஞ்சம் செஞ்சு விடலாம். அது வந்து கருமுறையிலையும் செய்யலாம், மூலிகை முறைகள் ஒரு மார்க்கத்துலேயும் செய்யலாம், கருமார்க்கத்துலேயும் செய்யலாம். ஒரு மார்க்கத்தில் செய்ய வேண்டியது வந்து மந்திரங்கள் ஜெபிச்சு உருவேற்றி செய்கிறது. கருமார்க்கத்தில் செய்கிறதுன்றது வந்து நம்ம அந்த காவு கொடுத்து செய்கிறது. இந்த கோழி ஆடு குட்டிகள் வச்சு இப்படி அறுத்து நம்ம காரு அறுத்து செ பலி கொடுத்து செய்கிறது தான் அது வந்து கருமார்க்கம். இது வந்து ஒரு மார்க்கம், அது இப்படி செய்கிறது. அது குடுவை முறையிலையும் செய்யலாம். இந்த குபேர குடுவைன்னு சொல்லுவாங்க, லட்சுமி குடுவைன்னு சொல்லுவாங்க, வசிய குடுவைன்னு சொல்லுவாங்க, மோகன குடுவைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தொழில்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமைக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து இயந்திரமும் போடலாம், குடுவையும் போடலாம், எல்லாமே நம்ம செஞ்சுக்கலாம். நல்ல முறைக்கு வந்து அது குடுவை வந்து கொஞ்சம் நல்லா பவராக வேலை செய்யும். இப்போ வந்து நம்ம இயந்திரம் போட்டு கொடுக்குறோம்னா ஒரு எண்பது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் வேலை செய்யும். அது ஒரு கணவன் மனைவி ஒற்றுமைக்கு அதுக்கு ஒரு அந்த ஒரு இதுதான். இப்போ குடுவைன்றது வந்து நூறு பர்சன்ட் அப்படியே வேலை செய்யும். ஆனால் நாங்கள் நாங்கள் சொல்லி கொடுக்குறது வந்து கரெக்டாக வந்து இன்றைக்கி கொண்டு போனால் நாளைக்கே வேலை செய்யும்னா வேலை செய்யாது. அதை நாங்கள் ஓப்பனாக சொல்லிடுறோம், அப்படி செய்யாது. கொண்டுட்டு போய் வச்சுட்டிங்கன்னா அது வேலை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கே ஏழு நாள் ஆகும். அதுக்கு மேலே அந்த சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். அப்புறம் பத்து நாள் பதினஞ்சு நாள் இப்படி போக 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 அந்த ஆட்டோமேட்டிக் அந்த ரன் ஆகிறது உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். நான் இன்றைக்கி வந்த உடனே எனக்கு நாளைக்கு நடக்கும்னா அப்படிலாம் நடக்காது. உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை அகட்டாமல் நான் எந்த பொருளும் செஞ்சும் கொடுக்க மாட்டேன். அதை நான் வந்து ஓப்பனாக சொல்லிடுறேன். ஒரு ஓமளிப்பு இருக்குது, கண் திருஷ்டி இருக்குது, செய்வனை இருக்குது, ஏவல் இருக்குது, உங்கள் உடம்புல வந்து ஒரு மருந்து இருக்குன்னாலும் கூட அதை பர்ஃபெக்டாக நான் சொல்லிடுவேன். இந்த மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் ஒரு எட்டு உறிஞ்சிட்டு இருக்கா இல்லையா ஒரு உறிஞ்சு எடுத்துகிட்டு வந்துருங்க. மொதல் உங்களை வந்து கிளியர் பண்ணுவேன், உங்கள் வீட்டை கிளியர் பண்ணுவேன், வீடு அலசு, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவை எழுதி வச்சுக்கிறேன். தொழிலுக்கு பண்ணணுமா, கணவன் மனைவி வச்சுக்கணுமா, இதை பண்ணணுமா, அதை நான் பண்ணி கொடுத்துருவேன். அப்போ தான் அது வேலை செய்யும். நீங்கள் வந்து எனக்கு அவசர அவசரமாக போட்டு கொடுங்கன்னா நான் போட்டு கொடுத்துட்டாங்க வேலை செய்யலாம் வேலை செய்யலாம்னு சொல்லி சொன்னால் அது சரியாகாது. அதேமாதிரி நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் கரெக்டான முறையில் செய்யணும். செஞ்சால் எல்லாம் பர்ஃபெக்டாக வேலை செய்யும்.
இப்போ உங்ககிட்ட வந்து பயிற்சி வகுப்புக்கு மாந்திரிகம் கற்றுக்கிறதுக்கு வர்றாங்க. அதை நீங்கள் எந்த முறையில் ஆரம்பித்து அவங்களுக்கு என்ன மாதிரி வகுப்புகள் கொடுப்பீங்க?
அதாவதுங்கன்னா நம்ம வந்து சிம்பிளாக தான், சிம்பிளான்னா ரொம்ப அறுதடியாக கொண்டுட்டு போய் அவங்கள போட்டு குழப்பி டென்ஷன் ஆக்கி தளவும் தெரியாமல் தூரும் தெரியாமல் அவங்கள போட்டு குழப்பக்கூடாது. அப்படிலாம் நிறையா பேர் குழப்பி விட்டுறாங்க. நான் யாரையும் குறை சொல்ல முடியாது. குழப்பி விட்டுட்டு அவங்க எதை செய்கிறதுனே தெரியாமல் முழிக்கிறாங்க. ரெண்டாவது கே கேட்டாலும் தெரிய சரியான பதில் கிடையாது. நான் ஆரம்பத்திலிருந்தே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அதை புரியும்படி சொல்லுவேன். நீ எழுதணும்னாலும் நீ எழுதிக்க. மூணு ரெண்டு ரெண்டு வகையான மை. ஒன்று வந்து நீ வந்து கணவன் மனைவி வசியத்துகளுக்கு இதுகளுக்கு இந்த உபாசனை இந்த மாதிரி பண்ணுறது. ஒன்று வந்து எட்டு விதமான அஷ்டகர்மம் துக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மை. இந்த ரெண்டு மையும் எப்படி செய்யறதுன்றதை நான் கண்டிப்பாக கற்றுக் கொடுத்துருவேன். அதே மாதிரி அந்த மையை வந்து நீ உபாசனை எடுக்கிறதுக்கும் அதை நீ அது வரைக்கும் யூஸ் பண்ணுறதுக்கும் நான் ரெடி பண்ணி கையில் கொடுத்துருவேன். நீங்கள் அதை போய் அந்த மூலிகை நீங்களே செஞ்சுக்கலாம். அதுக்குண்டான பயிற்சியும் கரெக்டான முறையில் நான் கொடுத்துருவேன். சிம்பிளான விஷயந்தான், பெரிய விஷயம்லாம் கிடையாது. அதை வந்து நீங்கள் நீங்களே போய் தைரியமாக நீங்கள் செஞ்சுக்கலாம். எட்டு விதமான அஷ்டகர்மத்தையும் வந்து நீங்கள் தெளிவாக பழகிட்டு போய்க்கலாம். உப் தீஜை வாங்கிட்டு உபாசனை வாங்கிட்டு போயிடலாம். வாங்கிட்டு போயிட்டு தைரியமாக நீங்கள் வந்து இந்த வேலையை நீங்கள் செய்யலாம். தாராளமாக நீங்கள் இந்த வேலையை செய்யலாம். நூற்றுக்கு நூறு சவால் விட்டு இந்த வேலையை நாங்கள் செஞ்சு கொடுக்க முடியும். எங்களுக்கு தெரியும்.
இது என்னது ஐயா? என்ன போல இருக்கு, இது என்னது?
அம்மா, இது வந்து இருக்கிறதுலே வந்து ஒரு குடும்பத்துக்கு ரொம்ப அவசியமான தேவை உள்ள ஒரு பொருள். இதை நானே சொல்லணும்னு நினச்சிட்டு நீங்களே கேட்டுட்டீங்க. இது வந்து வசிய எண்ணெய். வசிய எண்ணெய் இது வந்து இந்த வசிய எண்ணெயை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஒரு சொட்டு ரத்தம் உள்ளே விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் அதை வந்து நம்ம ஒரு ரெண்டு சொட்டு கையில் விட்டு இப்படி லைட்டாக கையில் விட்டுட்டு இப்படி தேய்ச்சிட்டு, ஒரு கணவன் ஒரு பேச்சு கேட்கல, குழந்தைகள் பேச்சு கேட்கலன்னு சொன்னால் அவங்கள வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அந்த மாதிரி தொண்டு விட்டிங்கன்னா நீங்கள் உங்கள்கிட்ட வந்து பாசமாக பழக ஆரம்பிப்பாங்க. நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் அகலும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது மாதிரி வந்து இது தொடுவசியம் எண்ணெய். தொடுவசியம் எண்ணெய் இதை வந்து நம்ம வந்து தடவி விடும்போது அது பக்காவாக வேலை செய்யும். இது வந்து கண்டிப்பாக வந்து இந்த கணவன் மனைவிக்குள்ள ச சங்கடம், அவங்க அவங்களுக்குள்ள பிரச்சனை, சண்டை சத்தங்கள் வருது செய்து பேச மாட்டேங்கிறாரு, அதே மாதிரி என் மனைவி வந்து கொஞ்சம் கோபமாக பேசுகிறாங்க செய்கிறாங்கன்னும் போது இதை பண்ணும்போது அவங்க மனசுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அந்த மனசு இடம் கொடுக்கும். அவங்க நல்லா ஒரு அந்நிய உன்னியமாக சந்தோஷமாக பேசி சிரித்து சந்தோஷமாக இருப்பாங்க. குழந்தைகளும் பேச்சுகளை கேட்கும் பண்ணும். ஆனால் அதை வந்து தவறான வழிக்கு பயன்படுத்திடக்கூடாது. பயன்படுத்தினா கண்டிப்பான முறையில் அது மிகப்பெரிய பாதிப்பு கொடுத்துரும். ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை ஒரு சந்தோஷத்துக்கு ஒரு நிம்மதிக்கு செஞ்சுக்கலாம். ஒரு குடும்ப ஒற்றுமை வாழ்கிறதுக்கு செஞ்சுக்கலாம். இதை தவறான வழிக்கு பயன்படுத்திடக்கூடாது. இது பவர்ஃபுல்லானது ஒரு விஷயம். ஒரு குடும்பம் ஒற்றுமையாக வாழ்வதற்கு, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு படிக்கிறதுக்கு, குழந்தைகள் பண்ணுறதுக்காக இதை நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து இதை தேய்க்க தேய்க்க அஞ்சுலேருந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே நல்ல ஒரு பயங்கரமான ஒரு ரிசல்ட், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி அவங்க ஒரு ஆண்கள் வந்து ரொம்ப முரடவாதங்களை பேசிக்கிட்டு செஞ்சுட்டு சண்டை இருந்தாலும் அவங்க வந்து ஒரு அன்பாக வரும்போது இவங்களை அன்பாக பேசி அவங்கள ஒரு எந்த ஒரு ஸ்பீடில் சிக்கியிருக்காங்களோ அதிலிருந்து அவங்கள மீட்டிக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயமா.